சூர்யா மற்றும் நித்யா பூங்காவில் சிரித்து பேசிக்கொண்டே கைபேசியில் அழகான தருணங்களை பதிவு செய்தனர். ஆனால் அந்த மகிழ்ச்சி நினைவுகள் அனைத்தும் ஒரு கைபேசியிலேயே அடங்கியிருந்தது. ஒரு நாள் எதிர்பாராத விதமாக நித்யா விபத்தில் சிக்கி உயிரிழந்தாள். சில நாட்கள் கடந்தன. ஒரு காலை பொழுதில் கூட்டம் நிறைந்த பஸ்ஸில் நின்றிருந்த சூர்யாவின் பாக்கெட்டிலிருந்து கைபேசி நழுவி விழுந்தது. அவன் அதை கவனிக்காமல் பஸ்ஸை விட்டு இறங்கினான். கைபேசி காணவில்லை என்பதை உணர்ந்து திகைத்தபடி தேடினான். தொலைவில் செல்லும் பஸ்ஸை நோக்கி ஓடியும் பஸ்ஸை பிடிக்க முடியவில்லை. பின்பு காவல் நிலையத்திற்கும் சென்றான். ஆனால் கைபேசி திரும்பவில்லை. அறையில் தனியாக அமர்ந்து அழுகையுடன் அவன் நித்யாவின் முகம், சிரிப்பு, குரல் எல்லாம் மங்கியவாறு மறைந்து போவது போல் உணர்ந்தான். நித்யா இல்லாத வாழ்வின் வெறுமை அவனை துரத்தியது. ஆனால் காலம் சென்றபின் இயற்கையை ரசித்தபடி நித்யா எப்போதும் தன்னோடு இருப்பதாக சூர்யா நினைத்து அவளின் நினைவுகளோடு வாழ பழகினான். நம்மை நேசிப்பவர்கள் நம் வாழ்க்கையில் இருக்கும்போதே மதிப்பதும் அவர்களோடு அன்பான தருணத்தை செலவிடுவதுமே சிறப்பு. ஒரு சிறுவன் தன் தந்தையிடம், அப்பா, ஒரு மணி நேரத்தில் நீங்கள் எவ்வளவு பணம் சம்பாதிப்பீர்கள் என்று கேட்டான். வேலை அலுப்பில் இருந்த அப்பா, ஒரு மணி நேரத்திற்கு நான் 500 ரூபாய் சம்பாதிக்கிறேன், ஏன் கேட்கிறாய் என்று கேட்டார். சிறுவன் அமைதியாக தன் அறைக்குச் சென்றான். அவன் சேமித்து வைத்திருந்த நாணயங்கள் மற்றும் நோட்டுகளால் நிறைந்த ஒரு சிறிய பெட்டியை கொண்டு வந்தான். அதை தன் அப்பாவிடம் நீட்டி மெதுவாக, அப்பா, இப்போது என்னிடம் 500 ரூபாய் இருக்கிறது. உங்கள் நேரத்திலிருந்து ஒரு மணி நேரத்தை என்னால் வாங்க முடியுமா? தயவுசெய்து நாளை சீக்கிரம் வீட்டிற்கு வந்து என்னுடன் விளையாடுங்கள் என்று கூறினான். தந்தை திகைத்துப் போனார். அவரது கண்கள் கண்ணீரால் நிறைந்தன. குடும்பத்திற்காகச் சம்பாதிப்பதில் தான் எவ்வளவு பிஸியாக இருந்திருக்கிறேன் என்பதையும், தன் மகன் மிகவும் விரும்பிய ஒன்றை அவரது நேரத்தை கொடுக்க மறந்துவிட்டதையும் உணர்ந்து மகனை இறுக்கமாக கட்டிப்பிடித்துக் கொண்டார். பணம் பல விஷயங்களை வாங்கலாம். ஆனால் உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய மிக விலைமதிப்பற்ற பரிசு உங்கள் நேரமும் அவர்களுடன் நீங்கள் இருப்பதும் தான். மழை பொழிந்து கொண்டிருந்த ஒரு மாலை வேளையில் அர்ஜுன் சோர்வுடன் தன் அலுவலகத்தை விட்டு வெளியேறினான். பேருந்து நிறுத்தத்திற்கு வந்தபோது குடையை அலுவலகத்திலேயே மறந்து வைத்துவிட்டது அவனுக்கு நினைவுக்கு வந்தது. அப்போது அவனுக்கு அருகில் நின்று கொண்டிருந்த ஒரு சிறுவன் தன்னிடம் இன்னொரு குடை இருப்பதாக கூறி அர்ஜுனிடம் கொடுத்தான். குடைக்குள் இருவரும் நின்று கொண்டு மழைச்சாரல்கள் தங்கள் மீது தெரித்ததைப் பார்த்து, குடை பிடித்திருந்தாலும் இந்த மழை நம்மை நனைக்காமல் விடாது போலையே என்று பேசி சிரித்து மகிழ்ந்தனர். மழை விட்டதும் அர்ஜுனை பார்த்து அந்தச் சிறுவன் கையசைத்து, பார்த்தீர்களா, மழையை நாம் சேர்ந்து ரசிப்பது இன்னும் சுவாரஸ்யமாக இருந்தது என்றான். அர்ஜுன் வீடு திரும்பும் வரை புன்னகைத்துக் கொண்டே சென்றான். நம் வாழ்க்கையில் நாம் அளிக்கும் மிகப்பெரிய பரிசு பொருள் அல்ல, நாம் பகிரும் சிறிய தருணங்களும் கருணையும் தான். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம VSN குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.